தாய்லாந்தின் சுற்றுலா பேருந்துகள் மலேசியாவின் எல்லா மாநிலங்களுக்கும் நுழைவதற்கு இப்போது அனுமதிக்கப்பட்டுள்ளது. தரை பொது போக்குவரத்து முகமையான அப்பாட்டிடம் விண்ணப்பம் செய்து பின்னர் அந்த பேருந்துகள் மலேசிய மாநிலங்களுக்குள் நுழையலாம் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். தாய்லாந்தின் சுற்றுலா பேருந்துகள் அப்பாட் முகமையிடம் தற்காலிக பெர்மிட்டுகளுக்காக விண்ணப்பம் செய்யும் போது தங்களின் பயணம் தொடர்பான சில குறிப்பிட்ட விவரங்களை கொடுத்தாலே போதுமானது என்று கிளந்தானில் சுல்தான் இஸ்மாயில் பெட்ரா விமான நிலையத்தின் முதல் கட்ட தரம் உயர்த்தும் பணியை தொடக்கி வைத்து பேசிய போது அந்தோனி லோக் இதனை தெரிவித்தார். ஊழியர்கள் சேமநிதி வாரியமான இபிஎஃப்பின் மூன்றாவது கணக்கிலிருந்து மின்னியல் உறுதிப்படுத்தல் பரிசோதனைக்கு உட்படாமல் அதிகபட்சம் இருநூற்று ஐம்பது வெள்ளி வரை உறுப்பினர்கள் மீட்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இருநூற்று ஐம்பது வெள்ளிக்கும் மேற்பட்ட தொகையை மீட்க வேண்டும் என்றால் இ கே ஒய் சி எனப்படும் முக அடையாள தொழில்நுட்பம் மின்னியல் உறுதிப்படுத்தல் பரிசோதனைக்கு அவர்கள் உட்பட வேண்டும். இந்த பணம் நேரடியாக உறுப்பினரின் கணக்கில் சேர்க்கப்படும். அந்த முக அடையாள தொழில்நுட்பம் இ பி எஃப் வாரியத்தின் ஐ அக்கவுண்ட் செயலியில் உள்ளது. இ பி எஃப் உறுப்பினர்களுக்கு இதுவரை இரண்டு கணக்குகள் மட்டுமே இருந்தன. இப்போது அவர்களின் வசதிக்காக மூன்றாவது கணக்கு எனப்படும் எளிதில் பணத்தை மீட்கக்கூடிய தளர்வு நிலை கணக்கும் திறக்கப்பட்டுள்ளது. கோலாலம்பூரில் உள்ள ஜலான் பினாங்கில் ஒரு இடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக மலாக்கா முதல்வர் டத்தோஸ்ரீ அப்துல் ரவூப் யூசுப் காரில் அங்கு சென்று கொண்டிருந்த போது அவரின் காருக்கு முன்னால் மரம் ஒன்று விழுந்தது. அதில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். கிட்டத்தட்ட அம்மரம் அவரின் காரின் பின்புற கண்ணாடியிலும் பூத் பகுதியிலும் விழுந்தது. இதனால் அவரின் காருக்கு பெரிய சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்று அவரின் பத்திரிகை செயலாளர் இஸ்லின் ஃபடிகா சைனால் தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்தை கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் ரூஸ்டி இசாவும் உறுதிப்படுத்தினார். கத்தாரில் மலேசியாவின் முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சு நடத்திய வட்ட மேசை கூட்டத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை சந்திக்க முப்பதுக்கும் மேற்பட்ட உயர்மட்ட நிர்வாகிகள் மற்றும் வணிக தலைவர்கள் கலந்து கொண்டனர். மலேசியாவின் சமீபத்திய முதலீட்டு சூழல் குறித்து அவர்களுக்கு அன்வார் விளக்கினார். மலேசிய பொருளாதாரம், வணிக சூழல் அமைப்பு மற்றும் புதிய தொழில்துறை மாஸ்டர் பிளான் ஈராயிரத்து முப்பது குறித்து சுமார் ஒரு மணி நேரம் அன்வார் அவர்களோடு செலவிட்டார். சாத்தியமான முதலீடுகளை ஈர்ப்பது உட்பட மலேசியாவிலிருந்து அதிகமான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை பெறுவதற்கு கத்தார் வணிக சமூகத்தை ஈர்க்கும் விதத்தில் இச்சந்திப்பு அமைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவும் கத்தாரும் இந்த ஆண்டு இருதரப்பு வர்த்தகத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய தடுப்பூசி திட்டத்தின் கீழ் அடுத்த ஆண்டிலிருந்து முதியவர்களுக்கு இலவசமாக இன்ஃபுளுன்சா தடுப்பூசி செலுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். ஆயினும் நிதி அமைச்சு ஒப்புதல் அளித்தால் மட்டுமே அத்திட்டம் நடப்புக்கு வரும் என்று கோலஸ்லாங்கூர் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜுல்கிஃப்லி தெரிவித்தார். ஆவணமற்ற குடியேறிகளுக்கு போலி கடப்பிதழ்களை தயாரித்து விற்று வந்த கும்பல் ஒன்றை குடிநுழைவு துறையினர் முறியடித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை காஜாங்கில் இரண்டு சந்தேக பேர்வழிகள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அக்கும்பலின் நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக குடிநுழைவு துறையின் தலைமை இயக்குநர் டத்தோ ரூஸ்லின் ஜூசோ தெரிவித்துள்ளார். ஓஃபு பாய் என்று அழைக்கப்படும் முப்பத்தி எட்டு வயதான வங்காளதேசி ஒருவன்தான் இதற்கு முக்கிய புள்ளியாக இருந்துள்ளான். அந்த வங்காளதேசியோடு அவனுக்கு உதவியாளராக இருந்து வந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க பிலிப்பினோ பெண்ணொருத்தியும் கைது செய்யப்பட்டுள்ளதாக புத்ராஜெயாவில் உள்ள உள்துறை அமைச்சில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் அவர் தெரிவித்தார். குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனைகளில் பல வெளிநாட்டினர் சந்தேகத்திற்குரிய வகையிலான கடப்பிதழ்களை வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் அக்கும்பலிடமிருந்துதான் போலி கடப்பிதழ்களை வாங்கியிருப்பது தெரிய வந்ததாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.